Hello families, welcome to my channel. இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா ரணக்கல், அதாவது ரணக்கல் இலை. இந்த இலையோடைய நன்மைகளை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வழியில் எங்கேயாவது நடந்து போனோம் அப்படின்னா வீட்டுக்கு ஒரு ரணக்கல்லி இலை செடியாக வந்து நட்டு வச்சுருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? பாருங்கள், எங்கள் பாட்டியம்மா அந்த ரணக்கல்லி இலையை பறிச்சுட்டு வந்து கொடுத்த உடனே நல்லா சாப்பிட்றாங்க. அந்த ரணக்கல்லி இலையில வந்து ஏராளமான நன்மைகள் இருக்குது. ஆல்ரெடி நானும் செடி வச்சுருந்தேன். இருந்தாலும் அந்த வழியில் பார்த்த இலை, அதாவது அந்த செடி நட்டு வச்சுருக்காங்க இல்லைங்களா, அதுலேருந்து இலையிலேருந்து சின்ன சின்ன குட்டி செடியாக வந்து வளர ஆரம்பிக்குது. அதை நானும் பறிச்சுட்டு வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் எங்கேயாவது நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களில் எத்தனை பேர் வந்து இந்த ரணக்கல்லி இலையை வந்து சாப்பிட்டு பயன் பெற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. ரணக்கல்லி இலையை வந்து சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள் மக்களே. ரணக்கல்லி இலை வந்து ஏராளமான நன்மைகளை வந்து கொடுக்குது. முக் முக்கியமாக வந்து சிறுநீரக கற்களை வந்து கரைக்குவதற்கு வந்து உதவுதாமா. நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்துமாம் இந்த ரணக்கல்லி இலை. அடுத்து காது வலி தான் இப்போ அதிகமாக அந்த குளிர் டைம்லலாம் வந்து காது வலி வந்து குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்குலாம் வந்து அதிகமாக வரும். அந்த காது வலியை கூட வந்து இந்த ரணக்கல்லி இலையை சாப்பிட்டோம் அப்படின்னா போகுதாமா. மஞ்சள் காமாலையை வந்து குணப்படுத்த உதவுதாமா இந்த ரணக்கல்லி இலை. இன்னும் வந்து இந்த ரணக்கல்லி இலையில விட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றங்கள்லாம் வந்து நிறைந்திருக்கு. இதெல்லாம் வந்து நிறைந்திருக்குது அப்படின்றதுனால நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்குதான். அடுத்து முக்கியமாக இந்த ரணக்கல்லி இலையோட நன்மைகள் அப்படின்னு சொன்னோம்னா என்ன அப்படின்னா, சிறுநீரக கற்கள், அதாவது ரணக்கல்லி இலையை வந்து சிறுநீர் பெருக்கி பண்பு சிறுநீரக கற்களை வந்து கரைத்து வெளியேற்ற வந்து உதவுதாமா. அடுத்து நீரிழிவு நோயின்னு சொன்னேன் இல்லைங்களா, சுகர், இந்த இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்துமா இந்த ரணகளி இலை. அடுத்து இன்சுலின் உணர்திறனை வந்து அதிகரித்து இந்த இலை சாறு வந்து நமக்கு அந்த சுகரை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்க உதவுதான். அடுத்து காது வலின்னு சொன்னேன் தானே, அந்த காது வலியை வந்து எப்படி போக்குது அப்படின்னா, இலைகளை வந்து கசக்கி அந்த சாறு வரும். அதை கசக்கணும் அப்படின்னா சாறு வரும். அதாவது இந்த இலையை பார்க்கும்பொழுதே நீர் நிறைந்த ஒரு இலை மாதிரி தான் தெரியும் நமக்கு. அதாவது இந்த இலையை வந்து கசக்கி அதோடைய சாற்றை வந்து காதில் சில சொட்டு விட்டோம் அப்படின்னா அந்த சாறு வந்து உள்ளே இறங்குறது மூலயமா காது வலிக்கு வந்து ஒரு நிவாரணம் வந்து கிடைக்கும். அடுத்து என்ன அப்படின்னா மஞ்சள் காமாலை. மஞ்சள் காமாலைக்கு வந்து நம்ம அந்த கீழா நெல்லி அதெல்லாம் வச்சு சாப்பிட்ருப்போம். எங்கேயாவது கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னா அங்கேயும் வந்து என்ன கொடுப்பாங்கன்னா கீழா நெல்லி அதெல்லாம் வந்து கொடுப்பாங்க.
ஆனால் இந்த மஞ்சள் காமாலை நோயின் சிகிச்சையில் ரணக்கல் இலைகள் வந்து நன்மை பயக்குதான். எவ்வளோ நோய்களை வந்து குணப்படுத்துது இந்த இயற்கை. இயற்கை அதிசயங்கள் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஊட்டச்சத்துக்கள் இதில் விட்டமின்கள், தாதுக்கள், அப்புறம் ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்திருக்கு. இது ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையுமே வந்து நலன் காக்குது. ஓகேங்களா? அடுத்து புண்கள், காயங்கள், அதாவது சின்ன பிள்ளைங்க எங்கேயாவது கீழே விழுவாங்க, பெரியவங்களே இந்த காலகட்டத்தில் கீழே விழுந்து தான் எந்திரிக்கிறாங்க. அப்போ புண்கள், காயங்கள். ரணம் அப்படின்னா தெரியுமா? ரணம் அப்படின்னா புண் அப்படின்றது பொருள்படும். ஓகேவா? இந்த காயங்களை ஆற்றக்கூடிய பண்புகள் கூட இந்த ரணக்கல் இலையில வந்து இருக்காமா. எவ்வளோ வேலைகள் இருக்கு. ம் புண்கள், காயங்களை கூட இந்த ரணக்கல் இலைகள் வந்து ஆற்றுமா. நம்ம என்ன இந்த ரணக்கல் இலை அப்படின்னு சொன்னாலே வீட்டுக்கு வீடு நட்டு வச்சிருக்காங்க எல்லா வீட்லேயுமே. அதாவது வழியில் நடந்துட்டு வரோம் அப்படின்னா பத்தில் ஒரு ஆறு வீட்லேயாவது இந்த ரணக்கல் இலை வந்து நட்டு வச்சிருக்காங்க. அதாவது அதை சாப்பிட்டு நம்ம பயன் பெறலாம் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னா பொதுவாக கிட்னியில் இருக்கக்கூடிய கற்களை வந்து கரைக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுதான் ரொம்ப ஒரு முக்கியமாக இருக்குது. அப்படி இருந்தாலுமே மற்ற பல வியாதிகளையும் வந்து கட்டுப்படுத்துது அப்படின்ற போது ரொம்ப பெரிய விஷயந்தான். இதை பற்றின இந்த ரணக்கல் இலையை பற்றின சில வரிகள் என்னென்ன சொல்லலாம் அப்படின்னா, ரணக்கல் இலை வந்து எப்படி இருக்கும்? நீள்வட்ட வடிவில் வந்து நீள் நீர்ப்பற்றுகள் வந்து இருக்குமா. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா? என்ன அதாவது இலைகளால் சூழப்பட்டது அப்படின்ற மாதிரி இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? அதான் இந்த இலையோட விளிம்பு பகுதிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா வளைந்து தான் இருக்கும். இன்னும் அந்த விளிம்பிலிருந்து புதிய கன்றுகள்லாம் வந்து உருவாகும். நான் அந்த கன்றுகள் பறிச்சுட்டு வந்தேன்னு சொன்னேன். அதான் அந்த கன்றுகள்லாம் வந்து வளரும். அந்த கன்றுகளை வந்து நம்ம நட்டு வச்சுக்கலாம் வேற எங்கேயாவது. அதுக்கப்புறம் அமிலத்தன்மை, உவர்ப்புத்தன்மை கொண்ட இந்த இலை வந்து சில சமயத்தில் வந்து உயிரிலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது மக்களே, இந்த இலைகள் வந்து நமக்கு இயற்கையாகவே கிடைக்குது. அதனால அதை சாப்பிட்டுட்டு நம்ம நல்லா வந்து பயன் பெறணும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு குறிக்கோளாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. டாடா பாய்.